ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பாஞ்சாலி வந்து சொல்கிறாங்க, உனக்கு வந்து கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், நீ சண்முகத்தை உண்மையாகவே விரும்புறியா, உனக்கு அவன் தான் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, நான் நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. நான் சண்முகத்தை கல்யாணம் பண்ணால் என்ன நல்லது என்னது கெட்டதுன்னு உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ கிளியராக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, நான் கிளியராக தான் இருக்கேன், நான் சண்முகத்தை தான் லவ் பண்ணுறேன், ஆனால் சண்முகம் என்னை லவ் பண்ணலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் அப்பாவும் முறைப்படி போய் அவங்க வீட்டில் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலி சொல்கிறாங்க. அனு வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. மாயா வீட்டிலேருந்து சாமியப்பன் வீட்டுக்கு வராங்க. இதுமாதிரி மாயா வந்து ஒன் மந்த் மட்டும் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாயாவுக்கு வந்து போக விருப்பம் இல்லை. மாணிக்கம் வந்து நீ போயிட்டு வா, நான் உன்னை டெய்லியும் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரேணு வந்து பாஞ்சாலியை பார்க்கறதுக்காக வராங்க. பாஞ்சாலி வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம் மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சண்முகம் அனு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேம், நான் சண்முகம் கிட்ட பேசணும்னு நினச்சேன், பட் சண்முகத்தை நான் பார்க்கறதே இல்லை, நான் வேலை விஷயமா தேடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலி சொல்கிறாங்க. ரேணு வந்து ஒரு விஷயத்த சொல்றதுக்காக வராங்க. Thank you.